மனித வாழ்வில் எல்லோரும் நிம்மதியை விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எந்த சிரமமும் வரக்கூடாது. எல்லோரும் எல்லா காலகட்டத்திலும் எந்த விதமான கஷ்டமோ சிரமங்களோ சோதனைகளோ எதுவுமே வரக்கூடாது என்பது போல் மனிதர்களுடைய எண்ணம். நாம் நிம்மதியாக இருக்கணும், எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். சில பேர் கேட்குறாங்க, நல்லவங்களுக்கு ஏன் சார் சிரமம் வருது அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று நான் காலையில் தஹஜ்ஜத்துக்கு உதவி செய்கிறதுக்கு தான் போனேன் சரத்து, அங்கே சறுக்கி விழுந்துட்டேன். இப்படி ஏன் நல்லவங்களுக்கு சிரமம் வருது? பல பேருடைய சிந்தனையில் உடுக்கக்கூடிய கேள்வி. அல்லா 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 அல்லான்னு வாழ்கிறான் சத்து, நான் என்ன பாடுபடுறேன், அவன் பாருங்க ஊரே அடித்து ஒலையில் போடுறான், நல்லா இருக்கிறான் சத்து, அவன் நல்லபடியாக இருக்கிறான், நான் இவ்வளோ சிரமப்படுறேன், ஏன் அல்லாஹ் எனக்கு இந்த சோதனையை கொடுக்குறான் அப்படின்லாம் பல பேர் நம்ம நினைக்கிறோம். பெருமக்களே, வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என்ற அர்த்தம். islam இந்த உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கையை சொல்லித் தருகிறது. islam சொல்லித்தரக்கூடிய அந்த வாழ்வினுடைய கண்ணோட்டத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் உலகத்தில் எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை, எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. யதார்த்தத்தினுடைய யதார்த்தம் என்ன? உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்ன? மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது, இந்த உலக வாழ்வு என்பது ஒரு சோதனை. இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும், உங்களுடைய வாழ்நாளையும் மரணத்தையும் உங்களை சோதிப்பதற்காக படைத்திருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இங்கே சொகுசினுடைய நிலை அல்லது ஆகிரத்தின் சொல்லிட்டான். இது செயல்பாட்டினுடைய தாருல் அமல், செயல்களுடைய பூமி இது. கூலியினுடைய உலகம் இது அல்ல. கூலியினுடைய உலகம் இதுவாக இருந்திருந்தால் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா தங்களுடைய உடலிலே, அவருடைய மேலான உடலிலே கயிறுகள் பதியக்கூடிய அளவிற்குண்டான ஒரு கயிற்று கட்டில் படுக்க வைத்திருக்க மாட்டான் அல்லாஹ். முபாரக்கான பற்களை அல்லாஹ் உடைக்க வைத்திருக்க மாட்டான். பல்வேறு விதமான சோதனைகளை அல்லாஹ் உலகத்தில் காட்டியிருக்க மாட்டான். எனவே இது கூலியின் உலகம் அல்ல. மாலிக் யௌமித்தீன், கூலியினுடைய நாளின் அதிபதி என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே தன்னை இந்த உலகத்தை பற்றி சொல்லவில்லை. இது கூலியின் உலகம் அல்ல, இது சோதனையின் உலகம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சோதனை என்பது வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா, குர்ஆன் சொல்கிறது. நல்லதை கொண்டும் சோதிப்போம், கெட்டதை கொண்டும் சோதிப்போம். ரெண்டுமே சோதனை தாங்கிறான் அல்லாஹ். நல்லதை கொண்டு மட்டும் இல்லை, கெட்டதை கொண்டும் சோதிப்போம். கெட்டதை கொண்டு மாத்திரமல்ல, நல்லதை கொண்டும் சோதிப்போம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய் மாத்திரமல்ல சோதனை, ஆரோக்கியமும் சோதனை தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய் சோதனை, நோய் மட்டுமல்ல ஆரோக்கியமும் சோதனை தான்.
அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே முதுமை மாத்திரமல்ல, இளமையும் சோதனை தான். முதுமையா இருக்கிறது, அவருக்கு முடியல, சோதனை. ஆனால் முதுமை மாத்திரமல்ல, இளமையும் சோதனை தான். வறுமை மாத்திரமல்ல, செல்வமும் சோதனை தான். வறுமை என்பது ஒரு சோதனை என்றால் அல்லாஹு தாலா சில பேருக்கு வறுமையை கொடுத்து சோதிக்கிறான், சில பேருக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கிறான். ஹதரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து சோதித்தான். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வறுமையை கொடுத்து அல்லாஹ் சோதித்தான். வறுமை மாத்திரமல்ல சோதனை, செல்வமும் சோதனை தான். அறியாமை மாத்திரமல்ல சோதனை, அறிவும் பெரிய சோதனை. சோதனைகள்ல பெரிய சோதனை அறிவு. எனவே அறியாமை மாத்திரமல்ல, அறிவும் சோதனை தான். ஒரு மனிதனுடைய திறமை இன்மை என்பது மாத்திரமல்ல சோதனை, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய திறமையும் சோதனை தான். ஆசிஃப் இப்னு பர்கியா கண்மூடி முழிப்பதற்கு முன்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தர்பாரிலே பில்கீஸ் மகாராணியினுடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். 400 மைல்களுக்கு அப்பால் உள்ள அந்த சிம்மாசனத்தை கண்மூடி முழிப்பதற்கு முன்னால் கொண்டு வந்து வைத்தார்கள். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி, இது என் ரப் எனக்கு தந்த அருள், லியப்லுவனி, என்னை சோதிப்பதற்குன்னு சொல்றார். என்னை சோதிப்பதற்கு அல்லாஹ் திறமைகளை கொடுத்தும் சோதிப்பான், திறமை இன்மையினாலும் சோதிப்பான், அறிவை கொடுத்தும் சோதிப்பான், அறிவின்மையையும் அறியாமை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான், பொருளாதாரத்தை கொடுத்தும் சோதிப்பான், வறுமையை கொடுத்தும் சோதிப்பான், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தும் திடகாத்திரமான வலிமையை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான், அதே போல நோயை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. இந்த கண்ணோட்டத்தில் உலகத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு ஏன் கவலை? ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. உலகத்தில் ஒரு சின்ன ஹைரை செய்தாலும் அதனுடைய பலன்களை கொடுக்காமல் நான் விடமாட்டேன். ஆனால் பலன் கொடுக்கும் இடம் இதுவல்ல. உலகத்தில் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன், அநியாயங்களை செய்கிறான், தீமைகளை செய்கிறான், யரா, அதற்கான பலனையும் காண்பான். ஒண்ணுமில்லை, இங்கே இல்லை காண வேண்டிய. பல்லஹும் மௌஇதுன், சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் சொல்வான், அநியாயங்களை செய்பவர்களை பல்லஹும் மௌஇதுன், அதற்கென்று வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது. லன் யஜிது மின் தூனிஹி மௌஇலா, அதை விட்டும் அவர்கள் தப்பிக்கவே முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால ஒரு மூமினுடைய பார்வை, யதார்த்தமான பார்வை, உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கைக்குண்டான ஒரு பார்வை இப்படி இருக்க வேண்டும். இது ஒரு சோதனை உலகம். எதை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான், கொடுத்தும் சோதிப்பான். எல்லாம் சோதனை தான். வாழ்க்கை மாத்திரமல்ல, ஒரு மனிதனுடைய மரணம் மாத்திரமல்ல சோதனை, அவனுடைய ஹயாத்தும் சோதனை தான். நீண்ட ஹயாத்தை கொடுத்திருக்கிறான், அது ஒரு சோதனை தான். அல்லாஹ் அதை குறித்தெல்லாம் கேட்பானே, இந்த நாட்களை குறித்தெல்லாம் கேட்பானே, பொருளாதார இளமையை பற்றி கேட்பான், இளமையை பற்றி கேட்பான். தனி கேள்வி கியாமத்தில் இருக்கிறது. பொருளாதாரத்தை பற்றி கேட்பான். மின் நைனிக்கு தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகா, எப்படி சம்பாதித்தீர்கள், எப்படி செலவழித்தீர்கள், கணக்கு கொடுக்கணும். எதை குறித்தும் அல்லாஹ் தஆலா கேட்காமல் இருக்க மாட்டான். இந்த உலக வாழ்க்கை ஒரு மூமினை பொறுத்தவரையில் சோதனை என்று சொல்லும் பொழுது நாம் இந்த யதார்த்தமான பார்வை இதுதான். இப்படி பார்த்தோம்னு சொன்னா என் ரப்பு என்னை சோதிக்கிறான், என் ரப்பு என்னை கைவிட மாட்டான். சோதனை என்று கருதினால் உலகத்தில் யதார்த்தமான பார்வை வந்து.